64 முதன்மை கலையாக பயிற்றுவித்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளையும் இந்த 18ஆம் படி கருப்புசாமியுடைய அனைத்து தெய்வங்களுடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி இப்பொழுது முதன் முதல் கடவுள் விநாயகப் பெருமானுடைய பாட்டோடு நாங்கள் நிகழ்ச்சியை துவக்க உள்ளோம். திரிபுரமெரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வல்லலே உமை துதிக்க பெருமையாய் நடனம் செய்யும் பெருச்சாளி மீதிலேறி இந்த அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
ஆ ஆ ஆ. அரசடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம் நாமே.
குருவாழ்க. செய்யார் முந்தி யூதித்தவனே மூவா எங்கள் முக்கண்ணன்னார் புத்திரனே மாவா.
ஜெயா தன்னே நன்னம் தானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
செய்யார் கந்தருக்கு முந்திருந்த தேவன் எங்கள் கச்சி கணபதியே மாவா.
ஏ செய்யா தன்னே நன்னம் தானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
செய்யார் முருகனுக்கு மூத்தவனே மாவா எங்கள் முக்கண்ணனார் புத்திரனே
ஏ செய்யா தன்னே நன்னம் தானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
யார் 18ஆம் படிக்கருப்பாசாமி இப்போ பக்கத்துணை நீ இருந்து காரே.
அப்படி ஹலோ ஹலோ. செய்யா தன்னே நன்னம் தானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
யாரும் தன்னோட கிருபையாலதாயே நாங்கள் ஒன்றும் ஐயாடி வரோம் பாரே.
ஹலோ ஹலோ ஹலோ. ஏ செய்யா தன்னே நன்னம் தானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
யாராட்டம் காலையும் வரைப்பாரே நீ அல்லையிலே குடியிருந்து காரோ.
ஏ செய்யா தன்னே நன்னம் தானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
யார் கூட்டம் காலையும் வரை நீ எங்கள் கூட துணை நீ இருந்து
ஏ செய்ய தன்னே நன்னம் தானே நன்னே நானாம் தன்னம் தானே நான் நன்னே நானாம்.
குந்தியம்மாள் பெற்றெடுத்தால் குணமணிகள் வாரம் மாதாயே.
செய்ய தன்னே நன்னம் தானே நன்னே நானாம் தன்னம் தானே நான் நன்னே நானாம்.
யார் தர்மமே மனகுல சகாதேவன் தனக்கிளையான் லட்சுமணன் தான் பாரே.
செய்ய தன்னே நன்னம் தானே நன்னே நானாம் தன்னம் தானே நான் நன்னே நானாம்.
யார் பவளக்கொடி சரித்திரத்தை தாரே உலகில் அறிவரும் தாயே.
செய்ய தன்னே நன்னம் தானே நன்னே நானாம் தன்னம் தானே நான் நன்னே நானாம்.
யார் பெற்றவர்கள் பேர்கடாமல் தாய் பேருலகில் பேர் விளங்க வேணும்.
செய்ய தன்னே நன்னம் தானே நன்னே நானாம் தன்னம் தானே நான் நன்னே நானாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. செய்யார் தண்டபாணி என்ன கொண்டாடுங்க வாடி அண்டம் எல்லாம் கோராட்டம் ஐயனே கொண்டாடும் நிங்கோட்டம் மே.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம் ஓ தன்னானாம் தானே நானே நன்னாம்.
செய்யார் பாராத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற பாலர்கள் ஆட்டம் வைத்து சபையரே பாடி மகிழ்ந்து வாரோம்.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம் ஓ தன்னானாம் தானே நானே நன்னாம்.
கூடிய கூட்டமதில் கும்மியாட்டம் வைத்து நாங்கள் குதித்து விளையாடுவோம். சபையரை கூப்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம் ஓ தன்னானாம் தானே நானே நன்னாம்.
ஐயா பழனியில் அம்பாயமர்ந்தவன் அறுமுக வேலவனே ஐயனே ஆதரிக்க வேணும் ஐயா.
செய்ய தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னாம் ஓ தன்னானாம் தானே நானே நன்னாம்.
யாராத மலையேறி ஐயனுக்காக ஆளாய வந்தோம்.
ஐயனே கவலையை தீர்த்து வைப்பாய்.
நன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நன்னானம் தானே நானே நன்னா.
கந்தனை எண்ணிய சிந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடும் ஐயனே நாடி தூரம் வாழுவே.
நன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நன்னானம் தானே நானே நன்னா.
பாலில் தலை முழுகும் பழனிமலைநாதன் பாடியே பாடி வரும் ஐயனே பவாவினை தீர்த்து வைப்பாய்.
நன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நன்னானம் தானே நானே நன்னா.
தேனில் தலை முழுகும் பழனிநாதன் தேடியே பாடி வரும் ஐயனே தீமையை தீர்த்து வைப்பாய்.
நன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நன்னானம் தானே நானே நன்னா.
அங்கும் இங்கும் அல்ல கொங்கு வள நாட்டில் கோயிலை பாரும் ஐயா, ஐயனே கருப்பசாமி பாரும் ஐயா.
நன்னானம் தானே நானே நன்னா.
எங்கும் நான் கண்டதில்லை இப்படி ஒரு கோயிலை பாருங்க பெரியோர்களே, ஐயனே கேளுங்க பெரியோர்களே.
நன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நன்னானம் தானே நானே நன்னா.
பாலில் தலை முழுகும் பழனிமலை நாதன் பாடியே ஆடி வரும் ஐயனே பவாவினை தீர்த்து வைப்பாய்.
நன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நன்னானம் தானே நானே நன்னா.
சண்முக நதியோரம் சரவண பொய்காய் உன்முகம் காணுதையா, ஐயனே உள்ளம் ஒரு ஊரையா.
நன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நன்னானம் தானே நானே நன்னா.
தன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னானம் தானே நானே நன்னா.
நன்னானம் தானானம் தானே நானானம் தானே நானே நன்னா ஓ நன்னானம் தானே நானே நன்னா.
வள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா.
செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, சிவகாமி அம்மா, அம்மா பூவிருந்த வள்ளி நீ தெய்வானையே.
ஆமா. செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நன்னா, தன்னம் தானானம் தான் நன்னே நானே நன்னா.
விற்கோலாதவ வள்ளி விசாலாட்சி தாயே விசாலாட்சி, அம்மா விழிக்கோலம் மதுரை மீனாட்சி.
அப்படி செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நன்னா, தன்னம் தானானம் தான் நன்னே நானே நன்னா.
புவனம் முழுதாளுகின்ற கருப்பசாமி பக்தியோட வந்தவங்க காத்து அருள்வாய்.
ஆமா. செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னாம், தன்னம் தானே நன்னாம், தன்னம் தானானம் தான் நன்னே நானே நன்னாம்.
வாரத்தில் 4 நாள் வாரும் அம்மா, வாரும் அம்மா, அம்மா சொல்லி அழைப்பாங்க வாரும் அம்மா.
செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நன்னா, தன்னம் தானானம் தான் நன்னே நானே நன்னா.
சமய பூரத்தாளே மாரியம்மா, மாரியம்மா, சங்கரியே எங்க முன்னே வாரும் அம்மா.
செக் செக் ஏ அப்படி செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நன்னா, தன்னம் தானானம் தான் நன்னே நானே நன்னா.
கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ கேட்கலையோ, ஐயோ சாமி மனது கரையலையோ.
ஏ அப்படி செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னாம், தன்னம் தானே நன்னாம், தன்னம் தானானம் தான் நன்னே நானே நன்னாம்.
கல்லு கரையும் முன் மாரியம்மா, மாரியம்மா, மனங்கரையாத விதோ மாரியம்மா.
ஏ ஆமா. செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னாம், தன்னம் தானே நன்னாம், தன்னம் தானானம் தான் நன்னே நானே நன்னாம்.
வேப்பிள்ளை காரிய மாரியம்மா, மாரியம்மா, அம்மா விளையாடி எங்க முன்னே வரும் அம்மா.
ஆமா. செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னாம், தன்னம் தானே நன்னாம், தன்னம் தானானம் தான் நன்னே நானே நன்னாம்.
யார் அழைச்சிட்ட மக்களுக்கு மாரியம்மா, மாரியம்மா, அருளாடா வந்திறங்க மாரியம்மா.
ஏ ஆமா. செய்ய தன்னானம் தான் நன்னே நானே நன்னம் தன்னம் தானே நன்னம் தன்னம் தானானம் தானே நானே நன்னாம்.
மருகனான துங்கைங்கரனின் பாதம் துணை செய்வோம் நாமே.
துங்கையரனின் பாதம் துணை செய்வோம் நாமே.
செய்யார் சீரழைக்க கார்போலியோ சென்னல் விளை நாடு இங்கு சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் கூட்டமதில் ஆட்டம்.
தன்னே நன்னம் தானே நன்னாம் தானே நன்னே நான்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னாம்.
செய்யார் மேட்டு கள்ளண்ணி முதல் விளையும் பயிர் துவங்க அங்கு விளையும் பயிர்களை இழைத்து மணி வைத்து வாங்க.
தன்னே நன்னம் தானே நன்னாம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானா.
செய்யார் அண்ணங்குயில் பேடைகள் அழுக சுரம் பாடும் அந்த அல்லியுட பேரை சொன்னால் நின்று கவி பாடும்.
தன்னே நன்னம் தானே நன்னாம் தானே நன்னானா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானா.
செய்யார் 6000 பாண்டியர்க்கு அல்லி என்றொரு மகள் அல்லியுட கதை தன்னையே அன்புடனே வாடி வருவார்.
தன்னே நன்னம் தானே நன்னாம் தானே நன்னே நானாம் தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானா.
ஜெயர் மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல்லன் யானை கட்டி போரடிக்கும் அழகானதன் மதுரை.
தன்னே நன்னம் தானே நன்னாம் தானே நன்னானா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானா.
ஜெயர் குந்தியம்மாள் பெற்றெடுத்த குலமணிகள் தெய்வ குருகுலத்தை விளக்க வந்த தர்மது மின்னார்.
ஆமா. தன்னே நன்னம் தானே நன்னாம் தானே நன்னானா தனம் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானாம். தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானம் தானே நன்னே நானே நன்னே நானன்னே நன்னே நானன்னாம் தானானம் தானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
நிதியோடு மாறி பெய்து நீ நீலம் ஜெழித்ததா விளையும் சென்னல் பயிர்கள் எல்லாம் வளமோடு வளர்ந்ததா.
மாதம் ஒன்று மாறி பெய்து மாநிலம் செழித்தது, விளையும் சின்னல் பயிர்கள் எல்லாம் சிறப்போடு வளர்ந்தது.
நட்சத்திரங்களில் பின்னமில்லாமல் சாதம் அன்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரியார்.
அந்நட்சத்திரங்களில் பின்னமில்லாமல் சாதம் அன்போடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தெய்வகாலயங்களில் தினந்தோறும் பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரியார்.
தெய்வ ஆலயங்களில் தினந்தோறும் பூஜைகள் சிறப்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
அலைக்கதிபதியாம் செங்கமலம் வாடி யானை படை சேனை படை அத்தனையும் நலமாக
ஏ மாமதுரை ஆளுகின்ற அல்லி மகாராணியே, யானை வாடை சேனை வாடை அத்தனையும் நலம்தான். ஆமா
வந்த காரணத்தை சொல்லுமட கட்டழகா என் மகனே.
செய்யா தன்னே நன்னும் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தானே நானே நன்னா.
ஏ ஏ செய்யார் கண்மாணியே நீயாளுக, வந்த கண்மாணியே நீயாளுக, வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
ஏ அப்படி செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தானே நானே நன்னா.
ஏ ஏ செய்யார் கண்ணில் தண்ணீர் விடுவாதென்ன மகனே, கண்ணில் தண்ணீர் விடுவாதென்ன, வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
ஏ அப்படி செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தானே நானே நன்னா.
ஏ ஏ செய்யார் பாடி நீ எழுது வந்தால் மகனை பாடி நீ எழுது வந்தால் என்னை இயேசுவார்கள் உலகில் என்ன செய்வேன் கண்மாணியே.
ஏ அப்படி செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தானே நானே நன்னா, தானே நானே நன்னா.
ஏ ஏ செய்யார் தவறை சங்கருப்பேன் மகனை தவறை சங்கருப்பேன், நான் யமலோகம் சேர்த்து வைப்பேன் என்னிடத்தில் சொல்லுமாடா.
அப்படி செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தானே நானே நன்னா.
ஏ ஏ செய்யார் யாரோ முன்னை அடித்தாராடா மகனை, யாரோ முன்னை கொள்வாராடா அன்புடைய கண்மாணியே.
ஏ செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா, தன்னம் தானே நன்னே நானே நன்னா, தன்னம் தானே நானே நன்னா, தானே நானே நன்னா.
ஏ ஏ.